அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில வீட்டில் புளி ரசம் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அது ஏன் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில ஆன்மீகப்படி இந்த இரண்டு கிழமைகளுமே கடவுளை வழிபடக்கூடிய உகந்த கிழமை தான். இந்த இரண்டு கிழமைகளிலுமே நம்ம கடவுளை வழிபட்டால் நம்மளோட வீடு, தொழில் எல்லாமே மகாலட்சுமியோட அருள் கிடச்சி செல்வ செழிப்பும் பணவரவும் நமக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆனால் இந்த இரண்டு கிழமைகள்லையுமே நாம் புளிரசம் வந்து வீட்டில் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. ஏன் காரணம் அப்படிங்கிறது, புளிரசம்ங்கிறது ஒரு முக்கியமான உணவு கிடையாது. புளிரசம் அப்படின்னு சொல்கிறதால அது ஆன்மீக முறைப்படி கடவுளுக்கு ஒரு உகந்த ஒரு உணவு கிடையாது. இந்த இரண்டு உணவுமே பண்டைய காலத்திலேயே உணவு படைத்தல் அப்படிங்கிறது கடவுளுக்கு உணவு படைக்கதா இருக்கட்டும், ஒரு ராஜ மரியாதையா எங்கே நீங்கள் உணவு போட்டீங்கன்னாலும் ரசம் அப்படி மட்டும் வைக்க மாட்டாங்க. உணவு அதுக்கு நிறைய பலகாரங்கள், நிறைய குழம்பு வகைகள் வச்சு ரசமும் ஒரு பகுதியாக வச்சாங்க அப்படின்னா அதுதான் ராஜ மரியாதையோட கிடைக்கக்கூடிய உணவு பட்டியல். நம்ம வீட்டில் ஈஸியாக, அதாவது நம்ம எளிமையாக பண்ணணுங்கிற காரணத்தால் இந்த புளிரசம் மட்டும் வச்சு அன்றைய பொழுதை நிறைய வீட்டில் கழிக்கிறாங்க. ஆனால் இந்த புளிரசம் மட்டும் வச்சு கழிக்கக்கூடிய குடும்பங்களை பார்த்தோன்னா மகாலட்சுமியோட வரவு அருள் கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். இனிமே இதை நீங்கள் திருத்திக்கோங்க. உங்கள் வீட்லேயும் மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். புளிரசம் ஏன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் ஒரு ராஜ மரியாதையோட கிடைக்கக்கூடிய உணவு. இப்போ மகாலட்சுமி வீட்டில் இருக்கிறாங்க. மகாலட்சுமிக்கு நாம் உணவு படையல் வைக்கிறதா இருந்தாலும் உணவு, அது கூட நாம் நிறைய குழம்பு, அப்புறம் காய்கறி கூட்டு, இந்த மாதிரி எல்லா விஷயம் வச்சு நாம் ரசம் வச்சோம் அப்படின்னா அது உணவு பட்டியலில் ஒரு முக்கியமான அங்கமாக மாறும். ஆனால் உணவு, ரசம், பொரியல் இந்த மாதிரி வைக்கும் பொழுது ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, ஒரு சாதாரண பக்தன், ஒரு ஏழை எளியவன் தான் இந்த மாதிரி ஒரு உணவு பட்டியலை கண்டிப்பாக வாழ்க்கை முறையாக வச்சுருப்பாங்க. இந்த ஒரு உணவு பட்டியலை நாம் வாழ்க்கை முறையில் கொண்டு வரும் பொழுது நமக்கு வாழ்வாதாரமும் சரி, மகாலட்சுமியோட அருளும் கண்டிப்பாக கிடைக்காது. இந்த தகவல் வந்து இது ஒரு முக்கியமான தகவல். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக வர்றதை நீங்களே அனுபவ உண்மையாக புரிஞ்சுக்குவீங்க.
இதனால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியாத லிஸ்ட்டில் முதல் விஷயம் புளிரசம் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அப்படி நீங்கள் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, சில வீட்டில் சிலவங்களுக்கு புளிரசம் ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி இருக்கிறீங்கன்னா நீங்கள் சாம்பார் இல்லைன்னா ஏதாவது ஒரு குழம்பு வகைகள் வச்சு அது கூட நீங்கள் ரசம் வச்சிங்கன்னா அது உங்களுக்கு தொந்தரவு கிடையாது. முடிந்த அளவு புளிரசம் வைக்கிறத இந்த இரண்டு கிழமைகளையும் குறைச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் புளிரசம் வைக்கிற வீட்டில் கண்டிப்பாக தரித்திரியம் தான் உண்டாகும். இந்த தரித்திரியம் உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்காக தான் முக்கியமாக நான் சொல்கிறேன், புளிரசம் இந்த இரண்டு கிழமைகளையும் கண்டிப்பாக வைக்காதீங்க. உங்கள் வீட்லேயும் மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக கிடைக்கணும்னா தயவு செஞ்சு இந்த இரண்டு கிழமைகளும் புளிரசம் வைக்காதீங்க. இது கடவுளுக்கு உகந்த ஒரு உணவு கிடையாது. கடவுளுக்கு உகந்த உணவு இல்லை அப்படிங்கிறதால நாமும் உணவாக உட்கொள்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் கிடையாது. அதனால் நமக்கு வாழ்கிற வாழ்க்கையில் கடவுளோட அருள் கண்டிப்பாக கிடைக்கணும். அதுவும் முக்கியமான ஒரு வாழ்க்கை முறைக்கு முக்கிய விஷயம் அப்படின்னா பணவரவு தான். அதுவும் மகாலட்சுமி தான் நமக்கு செல்வ செழிப்பும் பணவரவும் அள்ளித்தர்ற ஒரு தெய்வம். இந்த தெய்வத்துக்கு இந்த இரண்டு கிழமைகள்லையுமே நாம் புளிரசம் இந்த மாதிரி வைக்கிறதால வீட்டுக்கு தரித்திரியம் தான் வரும். நாம் வாழ்கிற வாழ்க்கைக்கு மகாலட்சுமியோட அருள் கண்டிப்பாக முக்கியம். நாம் வாழ்கிற வாழ்க்கையே சந்தோஷமாக வாழ்றது தான். அதுக்காக உங்களுக்கு மகாலட்சுமியோட அருள் கிடைக்கணும்னா இந்த விஷயம் மட்டும் மறந்து கூட பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தெரியாத ஆட்கள் யாராவது இருந்தாங்க உங்கள் உறவுகளுக்குன்னா மறக்காமல் இதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லி கொடுங்க. ஆன்மீகத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள், இந்த விஷயம் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. நீங்கள் புளி சாதம் அந்த மாதிரி வச்சிங்கன்னா கூட அது கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் கிடையாது. தயவு செஞ்சு இதை மாற்றிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே மகாலட்சுமியோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இது போன்ற முக்கியமான ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.